என் பேர் குமாருங்க. நான் தென்னங்கால் நாற்று அமைக்கிறத வேலை செஞ்சுருக்கிறேன். இது மேட்டு பார்த்தீங்க, நம்மளுக்கு தேவையான அகலம் நீளம் வச்சு நாம் நம்மளுக்கு விருப்பத்தை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். முதல்ல பானியை வந்து ஒரு அரை அடி அகலத்துக்கு எடுத்துக்கணும். முதல்ல வந்து காயை வந்து நம்ம செங்குத்தாக வைக்கணும், தெளிவாக வைக்கணும். வச்சுட்டு பின்னாடியே ஒரு அரை அடி கேப் வைக்கணும். இந்த அளவுக்கு ஒரு அரை அடி கேப் விட்டு நம்ம காயை வந்து லைனாக வச்சுட்டு போகணும். அதாவது வந்து இந்த லைன் வச்சுட்டோம்னா இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு வந்து ஒரு மூணு இன்ச்சு கேப்பு கண்டிப்பாக வேணும். என் பேர் குமாருங்க. நான் தென்னை நாற்றுக்கு மேட்டு பாத்தி அமைச்சிருக்கேன். நமக்கு தேவையான அகலம் நீளம் நம்ம மேட்டு பாத்தி அமைச்சிக்கலாம். முதல்ல ஒரு அரை அடி அளவுக்கு குழி எடுத்துக்கணுங்க. நல்லா சே தா தேர்ன காயை வந்து செங்குத்தாக இந்த முளைப்பு வெளியே வர மாதிரி நடணும். இப்படி லைனை வச்சுட்டு பின்னாடி இந்த இந்த வரிசைக்கும் இந்த வரிசைக்கும் மூணு இன்ச்சு இடைவெளி வைக்கணும். தண்ணி வந்து பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் விடணுங்க. ஆ இது மூணு மாசத்துல முளைச்சி வெளியே வந்துருங்க. நன்றி.